சார்பாக முதல் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இவ்விழாவிற்கு சிறப்பிக்கின்ற வகையிலே வருகை தந்து நகரத்தையே ஆண்ட தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் விக்டர் மோகன் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். மரியாதைக்குரிய முன்னாள் மாவட்ட தலைவர் மரியாதையை தெரிவித்துக் கொள்கின்றேன். கங்கை குமார் எக்ஸ் கவுன்சிலர் அவர்களுக்கும் என்னுடைய மரியாதையை செலுத்திக் கொள்கின்றேன்.
பாபா சாஹேப் அண்ணல் அம்பேத்கர் புகழ்! பாபா சாஹேப் அண்ணல் அம்பேத்கர் புகழ்! உலக மாமேதை அண்ணல் அம்பேத்கர் புகழ்! உலக மாமேதை அண்ணல் அம்பேத்கர் புகழ்! உலக மாமேதை அண்ணல் அம்பேத்கர் புகழ்! அண்ணல் அம்பேத்கர் புகழ்! அண்ணல் அம்பேத்கர் புகழ்! காங்கிரஸ், காங்கிரஸ்! அன்னை சோனியா காந்தி, அன்னை சோனியா காந்தி!
இங்கே வருகை தந்து ஆவடி மாநகர
அவர்கள் அதிகார தன்மைதான். என்ன கதை இதெல்லாம்? இந்த எலக்டரல் லிஸ்ட்ல.
எல்லாருக்கும் இங்க பெருமையா சொல்லிக்கிறோம். கரெக்டா 12:45 ஸ்டார்ட் பண்ணோம் மசூதி வாசல்ல, ஆவடி மார்க்கெட்ல. 2:15க்கு முடிக்கிறோம். 2226 கையெழுத்தை வாங்கி 1.5 மணி நேரத்துல மாபெரும் சாதனை பண்ணது காரணம் ஏன்னு கேட்டா பொதுமக்கள் நம்மளை ஆதரிக்க.
என்ன ஃபோன் உள்ள விடாத, ஃபோன் உள்ள விடாத.
வாக்காளர் பட்டியலிருந்து நம்ம பேரெல்லாம் எடுக்கிறாங்க, தெரியாமலே அதை பண்ணக்கூடாது. கையெழுத்து
அண்ணா ஃபோன் உள்ள விடாதண்ணே. எத்தனை இருக்கிறாங்க ஃபோன் உள்ள விடுறீங்க?
நம்ம ஓட்டு வந்து எடுக்கிறாங்க.
நான் கொஞ்சம் பின்னாடி வரேன்.
ஆவடி, நம்மளுடைய ஆவடி பகுதியில் நம்மளுடைய ஓட்டு வாக்கு திருட்டை பற்றி தலைவர் ராகுல் காந்தி அவர்களின் ஒரு பிரசன்டேஷனை நாடே பார்த்தது. அந்த வாக்கு திருட்டு எப்படி நடக்குது என்பதை அவர் நாட்டுக்கு எடுத்து வைத்தார்கள். அதன் ஒரு நீட்சியாக இந்த வாக்கு திருட்டு பல இடங்களில் நேர்த்தியாக பாஜகவினால் நடத்தப்பட்டு தேர்தல்கள் ஒரு மாதிரி மேனிப்புலேட் பண்ணப்படுதுன்ற ஒரு செய்தியை பரப்புவதற்காகவும், இந்த பிரச்சனை வந்து வெறும் ஒரு அரசியல் கட்சியை சேர்ந்த பிரச்சனை அல்ல, இது ஒவ்வொரு வாக்காளருடைய அடையாள பிரச்சனை, வாக்காளர்களின் குடும்பங்களின் அதிகார பிரச்சனை என்ற ஒரு விஷயத்தை மக்களிடம் அவங்களுடைய கவனத்திற்கு எடுத்து செல்வதற்காகவும், வரப்போற நாட்களில் இந்த மாதிரி எந்த விதமான விஷயமும் நடக்காமல் இருப்பதற்காகவும் தேர்தல் ஆணையத்தை கண்டித்து அவர்களுடைய ஒரு நடந்து கொள்ளுகின்ற விதமும் சரி, பாஜகவுக்கு ஒருதலை பட்சமாக நடந்து கொள்ளும், அவர்களுக்கு ஆதரவாக நடந்து கொள்ளும் இந்த விதத்தை கண்டித்தும் கூட இன்று ஒரு கையெழுத்து இயக்கம் வந்து நம்ம காங்கிரஸ் பேரியக்கத்தின் மூலமாக இந்தியா முழுக்க நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். அதோடைய ஒரு பகுதியாக திருவள்ளூர் தொகுதியில், நாடாளுமன்ற தொகுதியில் இன்றைக்கு ஆவடி பகுதியில் இந்த எங்களுடைய மாவட்ட தலைவர் யுவராஜ் அவர்களின் தலைமையில், மற்ற எல்லா தலைவர்களுடைய தலைமையில் இன்னைக்கு அதை வந்து ஆரம்பிச்சிருக்கோம். இது வந்து ஆல்ரெடி நிறைய மக்கள் வந்து பெருவாரியாக இதற்கு ஆதரவு தெரிவித்து ராகுல் காந்தி அவர்களின் அந்த அந்த குற்றச்சாட்டுக்கு முழு ஆதரவு தெரிவித்து வெகு ஆரவாரத்தோடு இந்த கையெழுத்து இயக்கம் வந்து கையெழுத்து சேகரிப்பு வந்து நடந்து கொண்டிருக்கிறது.
நடிகர் விஜய் வந்து இப்போ வந்து திமுக வந்து அரசியல் வந்து குடும்ப அரசியல் சொல்றாரு, எப்படி பாக்குறீங்க?
அவருடைய எண்ணத்தை அவர் வெளியே வந்து ஏதாவது சொல்லிட்டு இருக்காரு. ஆனா இன்னும் கூட அவர்கள் வந்து எந்த கொள்கையை நிற்கிறாங்க, எப்படி நிற்கிறாங்க என்னன்றதே தெளிவில்லாத போது, ரெண்டாவது ஆரம்பத்திலிருந்தே அவருடைய பேச்சு வந்து ஒரு அரசியல்ல ஒரு குறைந்தபட்ச மாண்புன்னு சொல்லுவோம், அது இல்லாத ஒரு குறையாகவே பார்க்க முடியுது. இந்த மாதிரி போக்கை வந்து தமிழக மக்கள் என்னைக்குமே ஏற்றுக்கிட்டதும் இல்லை. அவர் இந்த மாதிரி பேசினா அதை ஒத்துக்க போகிறதும் கிடையாது.